ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான ஒதுக்கீடு ஒரு மில்லியனுக்கான வீடுகள் ஐம்பத்தி ஐந்து வீடுகள், சைபர் தசம் ஆறு மில்லியனுக்கான வீடுகள் அறுபது வீடுகள். இரண்டாவது பன்முகப்படுத்தப்பட்ட.
கௌரவ தலைவர் அவர்களே, இதிலே இந்த சைபர் ஆறு மில்லியன் ரூபாய் வீடு அறுபது போட்டிருக்குது. இதில் எத்தனை பேர் இந்த வீட்டுக்கு விண்ணப்பிச்சிருக்கிறார்கள்? ஏன்னா அந்த ஆறு லட்சம் ரூபாய்க்கு வீடு கட்ட முடியாது. அதனுடையால கன பேர் அந்த வீட்டை எடுக்கலைன்னு சொல்லி வேற பிரதேசங்களை சொல்லியிருக்கிறார்கள். எனவே அறுபது விண்ணப்பம் வந்திருக்கு அவங்களுக்கு.
இல்லை சார், எங்களுக்கும் இதுவரை ஏழு தான் கொடுக்கக்கூடியதாக இருக்கு.
அப்படின்னு சொன்னால் இந்த ஆறு லட்சம் ரூபாயில ஒரு வீடு கட்டி முடிக்க இயலாது.
ஓ
அப்ப அந்த பத்து லட்சம் ரூபாய்க்குள்ள ஒரு வீடு அந்த போக்ஸ் எல்லாம் வந்திருக்குதா?
ஓ அது நிறைய வருது.
எனவே அதில் நாங்கள் தலைவர் ஒரு தீர்மானம் எடுக்கணும்.
எனக்கு ஒரு மைக் வாங்கி வச்சுருக்கேன்.
இந்த ஆறு லட்சம் ரூபாய்க்கு ஒரு வீடு கட்ட இயலாது.
ஆமாம் சார்.
எனவே அது சம்பந்தமாக ஒன்று ஆறு லட்சம் ரூபாய்க்கு
அடுத்தடுத்த நபர்களுக்கு இதை கொண்டு போவோம். அந்த தெரிவிப்பாங்க டிசிசியில் போட்டு இதுக்கான தீர்மானத்தை ஆறு லட்சத்துக்குள்ள இப்போ இப்போ அது ஆறு லட்சத்துக்கு கேட்டு வரையினமோ
அறுபது அறுபது வீடு எல்லாம் இருக்குது. அதில் எத்தனை அப்ளிகேஷன் வந்தவங்க
எங்களுக்கு இப்ப வந்ததுக்குள்ள ஏழு தான் கொடுக்கக்கூடியதாக இருக்கு. இன்றைய வரைக்கும் அந்த கொடுக்கக்கூடிய தகுதியான ஆட்கள் ஏழு
ஏழு தான் கேட்டிருக்கேன். இப்போ ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு பேர் இன்னும் விண்ணப்பிக்கல.
அஹ் வந்து தகுதி இல்லை மற்ற விண்ணப்பிச்சாக்கல. இப்போ தகுதியா
தகுதி இல்லையா?
தகுதி
தகுதியானாக்கள் அவ ஐம்பத்தி மூணு வரைக்கும் இல்லை.
தகுதி இல்லையா அல்லது அவர்கள் விண்ணப்பிக்கலையா காசு காணான்னு சொல்லி.
இல்ல, கேட்குறாங்க இப்ப.
இல்லை, கேட்டிருக்கணும் சார். நாங்கள் இப்போ ரெண்டு பேருக்கு தான் கொடுக்கலாம் அந்த வீடு, மூணு பேருடா கொடுக்க இல்லாத. மற்றது வசதியானாக்கள் கேட்டாலும் கொடுக்க மாட்டோம். அந்த எல்லா எல்லாவற்றையும் பார்த்து.
இல்ல இல்ல இல்ல, நான் கேட்கிறேன். இப்ப ஆறு மில்லியன் தானே,
Mic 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 mic
அதை வந்து நீங்கள் என்ன வரையறை வச்சிருக்கீங்க? என்ன கூடுதலா இப்ப அங்கத்தவர் அறிக்கை வரையறை வச்சிருக்கீங்களா?
ஓ
அந்த வரையறை
mic on பண்ண சொல்லுங்க. மெசேஜ் போடுங்க. மைக் ஆன்
ஆறு மில்லியன் வீட்டு திட்டத்தான வரையறைகள் சொல்லுங்க.
என்ன வரையறை? இப்ப அப்ளை பண்றதுக்கு என்ன வரையறை?
ஏனென்றால் இந்த மீட்டிங்ல வந்து டிஎஸ்க்கு சப்போர்ட் பண்ண வேண்டியது அரச தரப்புல இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள். அதில் கேள்வி கேட்க வேண்டியது நான். இது இன்றைக்கு மாறி நடக்குது, நீங்களே அவளை கஷ்டப்படுத்துறீங்க. என்னடா நான் இதை சொல்றேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மொத்தமா ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் வடக்கு மாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி.
மைக் கால் பண்ணாங்க, மெசேஜ் போடுங்க. மைக்
அதுல உங்களோட பிரதேச சபைக்கு, உங்களோட பிரதேசத்துக்கு சொல்ற டிஎஸ்க்கு எவ்வளவு மொத்த வ- காசு வந்திருக்குன்னு சொல்லுங்க ஒருக்கா, ஏதாவது தெரியுமா?
ஓ எங்களுக்கு வீட்டு திட்டத்துக்கு சார் இப்போ இந்த விளத்தையும்.
ஐம்பத்தஞ்சு மில்லியன்னா அஞ்சூறு, ஐம்பத்தஞ்சு வீடுண்டா அஹ், ஒரு ல- ஒரு மில்லியன் படி அஞ்சூற்றி ஐம்பது லட்சம் அஹ், உங்களுக்கு தந்திருக்கணுமா?
ஓ ஓ ஓம் சார், ஒதுக்கீடு கிடைக்க பெற்றிருக்கு.
அஹ், அது வந்து அதாவது அது என்னடா பட்ஜெட் பாஸ் பண்ணிட்டோம்.
ஓ
அப்போ அதுல அது சம்பந்தமா பிரிச்சுக்கணுமா? அது ப- காசு வந்து இந்தந்த பிரதேச சபைக்கு எவ்வளவு காசு கொடுக்குறது பிரிச்சு உங்களுக்கு கடிதம் வந்துட்டு உங்களுக்கு இப்போ ஐம்பத்தஞ்சு மில்லியன் ரூபாய் காசு வந்துட்டு அதுல ஐம்பத்தஞ்சு வீடுக்கு நீங்க இந்த முறை கட்டாயம் கொடுக்க போறீங்க.
ஓ ஓ ஓ
அஹ், உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு ப- பயனாளிகள் இல்லையா?
இல்லை இல்லை, ஐம்பத்தஞ்சு பத்து லட்சத்துக்கு இதை விட கூடுதலான பயனாளிகள் இருக்கு சார்.
ஓ.
தகுதியான பயனாளிகள்.
அதுதான் நான் கேட்கிறோம். இந்த இது ஒரு நாங்கள் திட்டமாக இருக்க திட்டம் இந்த சைபர் ஆறு மில்லியன் ரூபாய்க்கான வீடு கட்ட ஒரு திட்டம் அரசாங்கத்தின்.
ஓ
அப்ப நாங்கள் இந்த பயனாளிகளை குறைச்சி கொண்டு வீட்டின்
ஓம் சார்.
வீட்டு திட்டத்துக்கு பொறுப்பா இருக்கிறத
அப்புறம் கூட்டணும், அதுக்கான தீர்மானத்தை நீங்கள் எடுக்கலாம் சபையில.
இல்ல என்னண்டாமா, இப்ப நாங்கள் ஒரு மில்லியனும் ஒரு வீடு கட்ட கொடுக்க போறோம், சைவ
இல்ல, வீட்டு திட்டத்துக்கு பொறுப்பா இருக்கிற ஐயா, வீட்டு திட்டத்துக்கு பொறுப்பா இருக்கிறது
மைக் ஆன் பண்ணி கதைக்க சொல்லுங்க.
ஆறு லட்சம் கொடுக்க போறோம், பத்து லட்சம் கொடுக்க போறோம்னு நீங்க என்ன கேட்டீங்கன்றா நான் சொல்லுவேன் அந்த பத்து லட்சத்தை தாங்க, இந்த ஆறு லட்சம் வேண்டாம்.
ஓம் சார்.
ஓ அதால இப்ப நீங்கள் என்ன செய்ய வேணுமெண்டா, ஏற்கனவே நீங்கள் ஒரு லிமிட் ஒன்று போட்டு வச்சிருப்பீங்க தானே, உண்மையாவே வறுமை கோட்பட்ட வறுமை கோட்டுக்கு உட்பட்டார்கள் மற்றது அவை வருமானம் இல்லாத வேற கேட்டகரியா பிரியுங்கோ.
அதுலயே என்ன
அதுல ஆறுக்கு பொருத்தம்னு பார்த்து அவைக்கு அந்த ஒரு மில்லியன் பெறுமதியான வீட்டை கொடுங்கோ. மிச்சம் இந்த தசமாறு மில்லியன்
இதுக்கு வீட்டு திட்டம் இருக்குல்ல, வீட்டு திட்டத்துக்கு பொறுப்பா இருக்கிறாங்களோட சொல்லுங்க. இதுக்கு வரையறை
ஓம் சார். என்னென்றால் சார்?
ஓ மற்றும் அந்த தசமாறு மில்லியனுக்கு வந்து ஒரு வருமானம் வரக்கூடிய குடும்பங்களுக்கு அந்த தசமாறு மில்லியனை நீங்களாவே கொடுங்க, அதுக்குரிய அனுமதியை தாரோம் நாங்கள்.
என்ன?
இல்லாட்டி அந்த சைவசமாறு மில்லியன்ன்ற வீட்டுக்கு ஒருத்தருமே விரும்பி வர மாட்டோம். எல்லாருமே சொல்லிடும் உங்களுக்கு ஒரு மில்லியன் வீட்டை தாங்க. அப்ப அதுக்கு ஒரு கிரைட்டீரியாவை கிரியேட் பண்ணுங்க. அந்த கிரைட்டீரியா மூணு பேரும் அப்ரூவ் பண்ணணும்.
ஓம் சார்.
நான் சொல்றது நல்லா
சரி, இது வீட்டு திட்டத்துக்கு பொறுப்பா இருக்கிறவர் அவர் டீட்டெயில் இருக்கா சொல்லட்டும்.
ஓம் சார். ஓம் சார். ஓம் சார். என்னென்றால் எங்களுக்கு இதுல பத்து லட்சத்துக்கு கிரைட்டீரியா அந்த ஹவுசிங் மினிஸ்ட்ரியே தந்திருக்கணும், வேற யாரை கொடுக்கலாம்.
ஓ
அதே போல ஆறு லட்சத்துக்கு வேற தகுதியான கிரைட்டீரியா தந்திருக்கணும்.
ஓ
அந்த அடிப்படையில தான் எங்களுக்கு பத்து லட்சத்துக்கு போதிய அளவு விண்ணப்பங்கள் தேவையான ஆட்கள் நிறைய இருக்கணும். ஆறு லட்சத்துக்கு தகுதியான ஆட்கள் இருந்தாலும் நிறைய கட்ட முடியாது, அதான் பிரச்சனை. இருக்கணும் எங்களுக்கு தகுதியான ஆட்கள்.
சரி, அந்த ஆறு லட்சம் உங்களுக்கு தர ஈஸியே ஆகலாம்.
அப்ப கட்ட முடியாதால ஏற்று தாங்க கட்ட முடியாதுன்னு சொல்றாங்க கொடுக்கல. அவங்க குடிசையில் இருக்கிற கன பேருக்கு ஏழு பேருக்கு மட்டும்தான் குடிசையில் இருக்கிறார்கள் கொடுக்கக்கூடிய இருக்கு.
சரி,
மற்ற பேரால ஆறு லட்சத்துக்கு கட்ட இயலாது.
ஓ இந்த பத்து லட்சம் கொடுத்தாலும் இப்போதைக்கு கட்டையில சாதாரண ஒரு லோட் மணல் வந்து ஒரு லட்சம் ரூபா. அப்ப பத்து லட்சம் நாங்க கொடுத்தாலும் அது காணாது கொடுக்குறது.
ஓம் சார். ஓ
அப்ப நீங்க இந்த அது இல்லாட்டி அந்த ஆறு அந்த சைவசம் ஆறு மில்லியன் கொடுக்குற அவ்வளவு திரும்பி போயிடும் உங்களுக்கு கூட உங்களுக்கு அந்த அலோகேஷனும் எத்தனை
இது இல்ல, இந்த வீட்டு திட்டத்துக்கு அரசாங்கத்தால ஒரு வரையறை விதிச்சிருந்தானே, அந்த திட்ட பணிப்பாளர்கிட்டயே கேட்போம் என்னென்ன வரையறைக்குள்ள கொடுக்கணும்.
அதாவது டிஎஸ்சிக்கு தெரியும் தான் என்னடா நீங்கள் அந்த சைவசம் விளங்க அவசரப்பட வேண்டாம்.
அவைட்ட அந்த துறை சார்ந்த ஆக்கிட்ட கேட்டாதான்
நாங்கள் உங்களுக்கு என்ன என்ன இல்லை சைவசம் ஆறு மில்லியன்ல இருக்கிற அந்த பயனாளிகளுக்கு நாங்கள் கொடுக்க இல்லாத ஏதாவது அதாவது போஸ்ட் பண்ணியாவது அந்த பத்து லட்சம் கேட்கிற ஆட்களுக்கு அதுல பணக்காரரா அல்லது வருமானம் கூட உள்ள ஆட்களுக்கு அந்த சைவசம் ஆறு மில்லியன் வீட்டு திட்டத்தை கொடுக்க இல்லாத.
இப்போ மேக்சிமம் கொடுக்கக்கூடிய எல்லாரும் கொடுக்குறோம் சார். அந்த இப்போ லண்டன் அப்படி பிள்ளைகள் இருக்கிற அப்படியான ஆட்களும் கொடுக்கல.
ஓ ஓ அப்படியானாலும் அந்த சைவசம் ஆறு மில்லியன் உள்ளவங்க கொடுங்க. என்னடா இந்த ஒரு மில்லியன் வரையறையோ சைவசம் ஆறு மில்லியன் வரையறையோ கூட்ட எங்களுக்கு கூட்டுறதா இருந்தா அந்த முடிவு பாராளுமன்றத்தில் தான் எடுக்கணும். இங்க நாங்கள் எடுக்கிற அப்ரூவலால நீங்கள் இன்னொரு ஆளுக்கு ரெண்டு மில்லியனும் ஒரு மில்லியனும் கூட கொடுக்கலாது.
ஓம் சார்.
நான் சொல்றது நல்லது. ஏன்னா இல்லாத டிசிசி மீட்டிங்ல நாங்கள் முடிவெடுக்கணும். சகல பிரதேச செயலகங்களுக்கும் அந்த ஒரு மில்லியனை பதினஞ்சு ஒன்று தசம் அஞ்சு மில்லியன் ஆக்குறதா தசமாற உண்டாக்குறதா முடிவெடுக்கணும். இவையெல்லாம் ப்ரொஜெக்ட், இவை நாங்கள் மாற்ற இயலாது. இப்போ டிசிசி மீட்டிங்ல அப்ரூவல் எடுக்க இயலாது. அதால நீங்கள் அதை கொடுக்குற வேலையை பாருங்க. அல்லது இதை நீங்க கொடுக்கறத நிப்பாட்டி போட்டு கௌரவ தலைவர் ராமலிங்க சந்திரசேகருக்கு ஒரு கடிதம் மூலமா மூணு பேரும் ஓகே பண்ணி கொடுப்போம். அந்த ஒரு மில்லியனை கூட சொல்லி பதினஞ்சு லட்சம் ஆகும் சதவீதம் ஆறையும் திருப்பி ஒரு மில்லியன் ஆகும் கூட. அது இம்பாசிபிள்
அது சார் மாவட்ட மட்டத்தில் இந்த விடயம் இப்படித்தான் இந்த விடயம் கலந்துரையாடப்பட்டது. உண்மையில பத்து லட்சம் காணாது பதினஞ்சு லட்சத்துக்கும் இதையும் பத்து லட்சம் ஆக்கணும்னு தொடர்ச்சியா கோரிக்கை முன்வைக்கப்பட்டு கலந்துரையாடப்பட்டிருக்குது சார்.
காணாது. ஓ
இல்ல இல்ல, அந்த அத அதுல கேட்பேன் வேறட்ட வடிவா சொல்லுங்க.
கிரைட்டீரியா சொல்லுங்க.
இப்போ ஒரு மில்லியனுக்கு என்ன மாதிரி நடைமுறை இருக்குது உதாரணத்தால, மற்றது சைபர் ஆறு மில்லியனுக்கு என்ன மாதிரி நடைமுறையில கொடுக்குறீங்க மக்கள்?
ஓ, இது வந்து ரெண்டு வீடு திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதல் திருமணம் செய்தவைக்கு மட்டும்தான், யுத்தத்துக்கு முதல் திருமணம் செய்தவைக்கு மட்டும்தான் வீட்டு திட்டத்துக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. அதில் வந்து பத்து லட்சம் ஆறு லட்சம் வீடு வந்து ஒரு அங்கத்தவரும் ரெண்டு அங்கத்தவருக்கும் தான் அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. அதில் வந்து ஒரு ஆறு லட்சம் ரூபா வீடு வந்து முந்நூற்றி நாற்பது சதுர அடியில் கட்டலாம்.
குமாரன்டையும் ராஜீவன்
இப்போ ஆறு லட்சத்துக்குரிய அந்த ஒரு அங்கத்தவர் ரெண்டு அங்கத்தவருக்குன்றபடிய முந்நூற்றி நாற்பது சதுர அடியில் கட்டலாம்.
வேறு இல்லை, வேறு மற்ற தொப்பில பிள்ளை கூட மற்ற டிஎஸ்என் எல்லாம் நல்லா இருக்கும்.
மற்ற பத்து லட்சம் வீடு வந்து மூன்று அங்கத்தவருக்கு மேலே இருக்கிறவைக்கு கட்ட கட்டலாம்.
பதினெட்டு வேறு இல்லை. இது ஒரே லைனுக்கு மாற்றி சொல்லுங்க எல்லாத்தையும்.
அது வந்து ஆறு குறைஞ்சது அஞ்சூற்றி நாற்பது சதுர அடிக்குள்ள கட்ட வரும். அப்போ எங்களுக்கு வந்து இப்போ நிதி போதாது என்ன தெரியும். அப்போ ஆறு லட்சம் வீடு வந்து ஒரு அங்கத்தவர் ரெண்டாயிரம் கேட்கிறவைக்கு அந்த நிபந்தனை குறிப்பிட்ட நிபந்தனைக்கு பூர்த்தி செய்யக்கூடிய இருக்கணும்.
இதெல்லாம் நீட்டாக இருக்குது. ரெண்டு ஐட்டம் தான் இருக்குது.
அவர் அதை விரும்பி எடுத்தால் நாங்கள் அந்த காசு கொடுக்கக்கூடியா இருக்கணும். இல்லை என்றால் நாங்கள் ஸ்பெஷல் அப்ரூவல் எடுத்து மூன்று அங்கத்தவரும் யாரும் விரும்பி கேட்டால் ஆறு லட்சம் வீடும் கொடுக்கலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.